Hi viewers, welcome to my YouTube channel. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது Bigg Boss Season 4 ஓட எபிசோட் நம்பர் 100. ஸோ 100வது எபிசோட்ல இருக்கிறோம், அதாவது 99வது நாள்ல இருக்கும். Last week of Bigg Boss season 4. We are going towards the finals of Bigg Boss season 4. So இன்றைய எபிசோட் பார்த்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம பாலாஜி வந்துட்டு அகைன் ரொம்ப நான் நல்லவனா மாறிட்டேன், நான் பண்ணின தவறுகளை நினைச்சு மக்கள் எல்லாரும் எனக்கு நெகட்டிவா திரும்பிடுவாங்களோன்னு நினைச்சேன், மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி, என்னை மன்னிச்சதுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு வாக்களித்ததுக்கு ரொம்ப நன்றின்ட்டு அவங்க பேசுறது ரொம்ப ஸ்வீட்டா பேசுறது எல்லாமே எனக்கு வந்துட்டு சம்வேர் ஃபேக்கா தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம என்னைய பொறுத்த வரைக்கும் பாலாஜி வந்துட்டு தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, அதனால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா டே ஒன்லேயே பாத்தீங்கன்னா பாலாஜியோட ஆட்டிடியூட் ஒரு ஆட்டிடியூடா தான் இருந்தது. பாலாஜி வந்துட்டு எந்த இடத்துலயுமே ஒரு தன்னடக்கத்தோட ஒரு சாஃப்டா இன்னைக்கு பேசுற பாலாஜி மாதிரி டே ஒன்ல இல்ல. மேபி அவங்க வந்துட்டு நான் பேட்ல இருந்து குட்டா மாறிட்டேன்னு சொல்றாங்க. அது வந்துட்டு இந்த ஷோக்காக மாறுற மாதிரி தான் எனக்கு தோணுது. சம்வேர் சென்ம புத்தி செருப்பால் அடிச்சாலும் போதாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சென்ம புத்தி எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். பாலாஜியோட சென்ம புத்தி ஒரு ஆட்டிடியூட் காட்டுற ஒரு ரொம்ப கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடண்டா இருக்கிற ஒரு ஆட்டிடியூட் பர்சன் தான் பாலாஜிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். பட் பாலாஜி வந்துட்டு அகைன் அகைன் அப்படி கேட்கறது வந்துட்டு சம்வேர் கேமுக்காக இருக்கு. கேமுக்காக கேட்கற வரைக்கும் அது ஃபேர் பாயிண்ட் தான். பட் அது உண்மை, மக்கள் எல்லாரும் அதில் ஏமாந்து பாலாஜி ரொம்ப தெரிஞ்சிட்டாங்க, பாலாஜிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான் பாலாஜி பண்றாங்க. பட் அது உண்மைங்கிறது வந்துட்டு எனக்கு நம்பவே முடியல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற 6 கண்டஸ்டன்ஸ்க்கும் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. என்னன்னா அந்த பிக் பாஸ் இல்லத்துல வந்துட்டு இது வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதையில உங்களை நெகிழ வைத்த ஒரு தருணம், உங்களை மகிழ வைத்த ஒரு தருணம், நீங்க வந்துட்டு உங்களை நிலைநாட்டு கொண்ட ஒரு தருணம் நீங்க சொல்லுங்க, ஒரு 3 தருணங்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் தன்னோட 3 தருணங்களை சொன்னாங்க. பிக் பாஸ் வந்துட்டு ரொம்ப அவங்க அழுவாங்க, ஏதாவது ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, ரொம்ப வந்துட்டு அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இந்த டாஸ்க் கொடுத்துருக்கலாம். பட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ரொம்ப ஜாலியா ஃபன்னா எடுத்துட்டு சொன்னாங்க. இது சொல்லி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பார்த்துட்டீங்கன்னா நம்ம எக்ஸ் கண்டஸ்டன்ட் அர்ச்சனா, நிஷா, ரேகா மற்றும் ஜித்தன் ரமேஷ் வந்துட்டு பிக் பாஸ் இல்லத்துக்குள்ள வந்தாங்க. இன்னும் 4 நாள் இருக்க போறாங்க போல இருக்கு. ஸோ அவங்க எல்லாரும் வந்த உடனே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் செம ஜாலியா ஆயிட்டாங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஹக் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் கிரீட் பண்ணி செம ஃபன்னா காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் நிஷா வந்துட்டு பண்ண காமெடி வேற லெவல்ல இருந்துச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த அன்பு கேங்ல மாட்டாம நிஷா வந்துட்டு தொடர்ந்து அவங்க காமெடியை, ஸ்டாண்டப் காமெடியை தொடர்ந்து மொக்க காமெடி பண்ணிட்டே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்கலாம். பட் இன்னைக்கு வந்துட்டு அவங்க எல்லாரும் வந்த உடனே பிக் பாஸ் இல்லத்துல ஒரு நியூ வைப் வந்துச்சு. எல்லாருமே எல்லாரையும் கிரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அன்பு கேங் கேட்கவே வேண்டாம். ஆல்ரெடி இந்த வீட்டுல மெஜாரிட்டி இப்போ கூட இருக்கிறது அன்பு கேங் தான். ஸோ வந்ததுலயும் மெஜாரிட்டி இருந்தது அன்பு கேங் தான். ஸோ அன்பு கேங் வந்துட்டு வேற லெவல்ல ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரி பிரதர் அகைன் தனிமையில விடப்பட்டாங்க. என்னதான் எல்லாரும் வந்துட்டு கொஞ்சம் இருந்தது ஆரி பிரதர் சிரிச்சு சிரிச்சு பார்த்தாலும் ஆரி பிரதருக்குன்னு தனியா பேசுறதுக்கு பெருசா யாரும் இல்ல. வந்த உடனே எல்லாரும் கர்டசிக்காண்டி ஹக் பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரேகா மேம் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு நிஷா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நிஷா உட்காந்து பேசும்போது நம்ம ஆரி பிரதர் கண் கலங்கினதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப கண் கலங்கிடுச்சு. ஏன்னா எல்லா இடத்துலயுமே நம்ம நேர்மையா இருக்க தான் முயற்சி பண்றோம், நல்லது சொல்லதான் முயற்சி பண்றோம். அப்படி இருக்கிற சமயத்துல லாஸ்ட் வீக் இந்த டிக்கெட் டு ஃபினாலி டாஸ்க்ல அந்த குரல் ஆத்திச்சூடி டாஸ்க் இருந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்க்ல ஆரி பிரதர் மத்தவங்களுக்கு சொல்ற கமெண்ட் எல்லாமே ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்துச்சு. ஆனா மத்தவங்க ஆரி பிரதர் மேல போடுற ஒரே பாயிண்ட் என்னன்னா குறை சொல்றாங்க, அவங்க வந்துட்டு ரொம்ப அட்வைஸ் பண்றாங்க, ரொம்ப நேரம் போர் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த ஒரு விஷயத்தை தவிர நான் பாசிட்டிவ் கூட சொல்லியிருக்கிறேன், நீ எல்லா இடத்துலயும் நேர்மையா இருந்திருக்கேன், அதை எது யாருமே எடுத்துக்கல, நான் பொறாமையில பண்றேங்கிற மாதிரிலாம் திருக்குறள் எனக்கு கொடுக்கறது ரொம்ப வேதனையா இருக்குன்னு அவங்க அழும்போது நிஷா வந்துட்டு கரெக்டா சொன்னாங்க. அவங்க கூட 70 நாள் இருந்திருக்கேன், நீங்க பொறாமப்படுற ஒரு ஆள்லாம் கிடையாதுங்கிற மாதிரி. நிஷாக்குங்க வெளியே ஆரி பிரதருக்கு இருக்கிற மவுஸ் தெரியுங்கிறதுனால பெருசா அது பாசிட்டிவா சொல்லாட்டினாலும் ஆரி பிரதருக்கு ஓரளவு தேத்திட்டு போனாங்க. பட் பாலாஜிக்கு வந்துட்டு எல்லாருமே தொடர்ந்து டிப்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. ரேகா மேமா இருக்கட்டும், அர்ச்சனாவா இருக்கட்டும், ஜித்தன் ரமேஷா இருக்கட்டும், நிஷாவா இருக்கட்டும், எல்லாருமே டிப்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. நீ கோவத்துல வந்துட்டு வயலன்ஸ் மாதிரி பண்ணிடுற, கோவத்துக்கு மட்டும் போகலன்னா நீ நல்லா இருக்கலாம், நீ வந்துட்டு கோவப்பட்டு இன்னொருத்தருக்கு அந்த வாய்ப்பை நீ கொடுக்குற, நீ கோவப்பட்டு இன்னொருத்தங்க நல்லவங்களா காட்டுற அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொல்றதுல ஒரு பாயிண்ட் தெளிவா தெரியுது, எல்லாத்துக்குமே இந்த ஆரியோட வெற்றி வந்துட்டு செம கடுப்பா இருக்கு, செம பொறாமையா இருக்குங்கிறது மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. அண்ட் ரியோவும் நிஷாவும் வந்துட்டு தன்னோட அன்பை பத்தி வெளியே என்ன பேச்சு நடந்துட்டு இருக்கு அதை பத்தி கன்ஃபஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது போக அவங்க காட்டின அன்பு வந்துட்டு பிக் பாஸ் ஷோக்காக பண்ணல, நாங்க உண்மையிலேயே எங்க அக்கா தம்பியா தான் நாங்க பழகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அன்பை வந்துட்டு அன்போட நிலைப்பாடு வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா வந்துட்டு தன் தப்பை எந்த இடத்துலயுமே உணரல. ஜித்தன் ரமேஷ் வந்துட்டு அவங்க கண்டிப்பா உணர்ந்திருக்கவே மாட்டாங்க. பட் நிஷா வந்துட்டு சம்வேர் நம்ம இந்த அன்பு கேங்கில சேர்ந்தாதான் இப்படி ஆப் ஆயிடுச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆரி பிரதர்ட்ட நல்லா பேசுற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் வந்துட்டு இந்த ஷோல வந்துட்டு எல்லாத்தையுமே ஈக்குவலா நடக்கணுங்கிறதால ஈக்குவலா நடந்த மாதிரி இருந்துச்சு. பட் அர்ச்சனா வந்துட்டு ஆரி பிரதரை ஹக் பண்ற மாதிரியோ பேசுற மாதிரியோ எந்த ஒரு காட்சிகளுமே காட்டப்படல. அது எப்படி உண்மையிலே நடந்துச்சா அது நடக்கவே இல்லையா நமக்கு தெரியாது, உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டா பொடி இது மாவு பிடி அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. அதாவது ஒரு பவுல்ல மாவு இருக்கும், அந்த மாவை வந்துட்டு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸா பிரிஞ்சு கொடுக்கப்படுற அந்த கார்டுல வந்துட்டு மாவை அள்ளி வந்துட்டு ஒவ்வொருத்தரா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இன்னொரு பவுல்ல போடணும்னு சொன்னாங்க. அதுல நிஷா பண்ண காமெடியை பார்க்கும்போது நம்மளுக்கே விழுந்து விழுந்து சிரிச்சு மாவை அள்ளுற டைம்லாம் சிரிச்சு சிரிச்சு தான் மூஞ்செல்லாம் மாவாயி வேற லெவல்ல ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அகைன் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, நிஷா இந்த காமெடியை மட்டும் அவங்க பிக் பாஸ்ல கண்டஸ்டண்டா இருக்கும் போச்சுல பண்ணிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஃபைனல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்துச்சு. தேவையில்லாம இந்த அன்பு கேங்குக்கு போய் சிங் சாங் போட்டு தேவையில்லாம ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி ஒரு லீஸ்ட் காம்படிட்டிவா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. பட் இப்போ பார்க்கும்போது அவங்களோட காமெடி வந்துட்டு உண்மையாவே ரசிக்கிற வண்ணத்துல இருக்கு. ஸோ இந்த வாரம் வந்துட்டு பெருசா காம்படிஷன் எதுவுமே இல்லாம, பெரிய டாஸ்க் எதுவுமே இல்லாம ஃபுல் ஃபன் டாஸ்க்ல ஒரு ஃபன் ஜோன்ல இருக்க போதுங்கிறது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது. இன்னும் அதிகமான கண்டஸ்டன்ட் நம்மளுக்கு ஃபேவரட்டா இருக்கிற சனம், அனிதா, இவங்க சுரேஷ் சக்கரவர்த்தி இவங்க எல்லாம் வர்றது வந்துட்டு ரொம்ப இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கப்படும் நினைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கு சுவாரஸ்யமான ரிவ்யூ கொடுக்கணும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீங்க ஏதாவது என்கிட்ட பேசணும், என் வீடியோ சம்பந்தமா ஃபீட்பேக் கொடுக்கணும், பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரியான வீடியோ பண்ணுங்க, அந்த மாதிரியான வீடியோ பண்ணுங்க, ஏதாவது சஜஷன் நீங்க கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா என்னோட Instagram ஐடி நான் கீழே கொடுக்குறேன். Instagram என்ன ஃபாலோ பண்ணி அங்கே எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அங்கே பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஆரி பிரதருக்கு ஓட் பண்றதுக்கு மறக்கவே மறக்காதீங்க. Support Aari. Thanks for வாட்சிங்.